ரச்சிதாவை வெளுத்து வாங்கிய பிரபலம் சமூக சேவைக்காக ஆபாசமாக நடிச்சீங்களா, இப்படி பேசிட்டாரே, இந்த தலைப்புல இருந்து தான் நாங்க பார்க்க போகின்றோம். rachitha mahalakshmi தான் கடந்த சில நாட்களாக டாக் ஆஃப் the டவுனாக இருக்கின்றார். GSK Satishkumar இயக்கத்துல உருவான ஃபயர் திரைப்படத்துல அவர் உச்சகட்டமான கிளமரை காண்பித்திருக்கிறார். அது ஒரு பக்கம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த படத்துல ஆடியோ வெளியீட்டு விழாவின் போது படத்துக்காக இப்படிப்பட்ட ரோலை செய்யவில்லை என்று விளக்கமளித்திருந்தார். இந்த சூழல்ல அவர் குறித்து பிரபல பத்திரிகையாளர் செகுவரா காட்டமாக பேசியிருக்கிறார். சீரியல்கள்ல அறிமுகமாகி பிரபலமானவர் rachitha mahalakshmi. இவர் சீரியல்ல நடித்துக் கொண்டிருக்கும் போதே சக நடிகரான தினேஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இரண்டு பேரும் சுமூகமான வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்த சூழல்ல என்ன நடந்ததோ தெரியவில்லை, பிரிந்து விட்டார்கள். அதற்கு யுகங்களாக பல காரணங்கள் தொடர்ந்து சொல்லப்பட்டன. ஆனாலும் இரண்டு பேரும் அது குறித்து எந்த கருத்துமே தெரிவிக்கவில்லை. அதே சமயம் ரச்சிதாவும் மீண்டும் சேர்ந்து விட தினேஷ் முயன்றதாகவும் அது பயனளிக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. சூழல் இப்படி இருக்கா, பிக் பாஸ் நிகழ்ச்சியில 6வது சீசன்ல கலந்து கொண்டார் rachita. அந்த சீசன்ல தன்னால் முடிந்த அளவுக்கு அவர் சிறப்பாக விளையாடினாலும் அவரால் டைட்டில வெல்ல முடியல. இருப்பினும் அவருக்கென்று தனி ரசிகர் பட்டாளமே இருக்கத்தான் செய்தது. பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்த பிறகு ஃபயர் என்ற படத்துல கமிட்டட் ஆனார். இதுல பாலாஜி முருகதாஸ் ஹீரோவாக நடித்திருக்கிறார். GSK Satishkumar இயக்கியிருக்கின்றார். இந்த படத்துல rachitha mahalakshmi உச்சக்கட்ட கிளமரை காண்பித்திருக்கிறார். படத்துல ட்ரெய்லர் வந்த போது பலராலும் பெரும் மூச்சினை வாங்கிய அவர் மெது மெதுவாக பாடல் வீடியோவில் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் ஏங்க வைத்தார். அப்போதே இவ்வளவு கிளமர் தேவைதானா, ஆபாசமாக இருக்கின்றது என்று பலரும் தங்களது கண்டன குரல்களை பதிவு செய்தார்கள். சூழல் இப்படி இருக்க படமானது சில நாட்களுக்கு முன்பு திரையரங்குல வெளியாகினது. படத்தை பார்த்த ரசிகர்கள் தங்களது கலவையான விமர்சனத்தை கொடுத்திருந்தார்கள். நல்ல கதையம்சத்தை இயக்குனர் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதில் ஆபாசத்தை அதிகமாக தூவிவிட்டார். இதன் காரணமாக குடும்பத்துல அந்த படத்தை யாருமே பார்க்க முடியாது என்று ஓபனாக சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். சூழல் இப்படி இருக்க பிரபல பத்திரிகையாளரான சேகுவாரா ஃபயர் படம் குறித்து ரச்சிதாவின் கிளமர் குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அவர் அளித்த அந்த பேட்டியில ஃபயர் படம் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்துதான் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதனை குடும்பத்தோடு பார்க்க முடியாது. அந்த படத்துல ஆபாசம் ரொம்பவே தூக்கலாக இருக்கிறது. படத்தில் நடித்திருக்கும் நடிகைகள் அனைவருமே கிளமராகத்தான் நடித்திருக்கிறார்கள். ஆனால் rachitha mahalakshmi உச்சகட்டமாக நடித்திருக்கிறார். இவ்வளவு ஆபாசம் தேவையில்லை என்றுதான் தோன்றுகிறது. படத்துக்காக இப்படி ஆபாசமாக நடிக்கவில்லை என்று rachita கூறுகிறார். எனக்கு கோபம்தான் வருகிறது. பிறகு என்ன, சமூக சேவைக்காகவா இந்த மாதிரி ஆபாசமாக நடித்தார்? பணம் வாங்காமல் இப்படிப்பட்ட ரோல்ல நடித்தேன் என்று ரச்சிதாவால் சொல்ல முடியுமா? ஏன் இப்படியெல்லாம் பேச வேண்டும்? பாபநாசம் படத்தை குடும்பத்தோடு சென்று பார்க்கலாம், இதனை பார்க்க முடியாது. அந்த இடத்திலேயே அந்த படம் அடி வாங்கிவிட்டது என்றார். மேலும் என்னையா இயக்குனர் நீ ஃபயர் படம் குறித்து கருத்து சொன்ன டி ராஜேந்திரன், GSK Satish இயக்கி வரும் திரைப்படம் தான் ஃபயர். இந்த படத்துல பாலாஜி முருகதாஸ், rachitha mahalakshmi, சாக்ஷி அகர்வால், காயத்ரி ஷான், சாந்தினி தமிழரசன், சிங்கம்புலி, சுரேஷ் சக்கரவர்த்தி மற்றும் பத்மன் உள்ளிட்ட பல முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தை பார்த்த இயக்குனரும் நடிகருமான டி ராஜேந்திரன் படத்தை வெகுவாக பாராட்டியிருக்கிறார். ஃபயர் திரைப்படம் காதலர் தினத்தை முன்னிட்டு திரையரங்கில் வெளியானது. இந்த படத்துல இருந்து முன்னதாக மெதுமெதுவாக பாடல் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த பாடலை பார்த்த பலர் இந்த திரைப்படம் ஒரு ஆபாசமான திரைப்படமாக இருக்கும் என்று கருத்துக்களை வந்து பதிவிட்டு வந்தனர். ஆனால் இந்த படம் நேற்று தியேட்டர்ல வெளியாகிய பின்னர் பெண்கள் உட்பட அனைவருமே இந்த திரைப்படத்தை பார்த்து வேகமாக பாராட்டி வருகிறார்கள். இந்த திரைப்படத்தின் மூலம் நல்ல ஒரு மெசேஜை இயக்குனர் சொல்லியிருக்கிறார். பெண்கள் யாரை நம்ப வேண்டும், பெண்கள் யாரை நம்ப கூடாது, எந்த இடத்துல பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அனைத்தையுமே சொல்லியிருக்கிறார். பெண்களை காதலித்து ஏமாற்றும் ஆண்களிடம் பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என படம் பார்த்த பல பெண்கள் கருத்து தெரிவித்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த படத்துல வரும் ஒரு சில காட்சிகள் மட்டுமே கவர்ச்சியாக இருக்கிறது. இதனால் இந்த திரைப்படத்தை பெற்றோர்களுடனும் குடும்பத்தோடும் வந்து பார்க்க முடியாது. ஆனால் இது போன்ற கருத்துள்ள படத்தை வந்து பெற்றோர்களுடன் சேர்ந்து பார்த்தால் அவர்களுக்கும் ஆண் குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பது தெரியும் என்றனர். ஃபயர் படத்தை பலரும் பாராட்டி வரும் நிலையில இயக்குனரும் நடிகருமான டி ராஜேந்திரன் படத்தை வந்து வெகுவாக பாராட்டி வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதுல ஃபயர் என்கின்ற படத்தின் டைட்டிலேயே ஃபயரா இருக்கிறது. பெற்ற பெண்களை சும்மா செல்லம் கொடுத்து செல்போட கொடுத்து கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்து விடக்கூடாது. இந்த உலகம் என்றால் என்ன, நல்லது என்றால் என்ன, கெட்டது என்றால் என்ன, பாலியல் கொடுமை என்றால் என்ன என எல்லாத்தையுமே சொல்லி பெண் குழந்தையை வளர்க்க வேண்டும். இதை சொல்லி வளர்க்கவில்லை என்றால் பல பெண்களை வந்து இழந்து விடுவோம். பல பெண்கள் தாய் தந்தையரை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மெசேஜ் சொல்லி இருக்கின்றார் படத்தின் இயக்குனர் GSK Satish. அவருக்கு என் பாராட்டுகள் என கூறியுள்ளார் டி ராஜேந்திரன். படத்துக்கு நல்ல விமர்சனம் கிடைத்து வருவதால் தமிழகத்துல படம் ஒரே நாள்ல 20 லட்சத்தை வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. தொடர்ந்து இந்த படத்துக்கு பாசிட்டிவ் விமர்சனங்களும் பாராட்டுகளும் கிடைத்து வருவதால் அடுத்தடுத்த நாட்கள்ல வசூல் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் ஃபயர் திரைப்படம் தியேட்டர்கள்ல மட்டுமே வெளியான நிலையில படத்துக்கு மக்களிடம் நல்ல விமர்சனம் வந்து கொண்டிருப்பதால் இன்றும் பல தியேட்டர்கள்ல ஃபயர் படத்தை வெளியிட்டிருக்கின்றனர். மேலும் அது என்ன ஆண் பெண் எல்லாருமே பண்ணுங்க, ஃபயர் ரச்சிதாவின் அட்டகாசமான பேட்டி, அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். சோசியல் மீடியால இப்ப அதிகம் பேசப்படும் நடிகையாக இருப்பது நம்ம rachitha mahalakshmi தான். ஒரே பாட்டு மூலம் உலக ஃபேமஸான நடிகையாக மாறியிருக்கின்றார் rachitha mahalakshmi. ஃபயர் படத்துல கவர்ச்சியாக நடித்ததுக்கு பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ்கள் வந்தாலும் சிலர் இவருக்கு ஆதரவு தெரிவித்து தான் வராங்க. rachitha mahalakshmi வாவ் தமிழக யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதுல பல விஷயங்கள் குறித்து அழகாக பேசியிருக்கிறார். நடிகையாக இருப்பதால கொஞ்சம் ஹேர் உடம்புல கவனமாக இருக்க வேண்டியது இருக்கு. அதுக்காக நான் எப்பவுமே ஆயில் உணவை தவிர்த்து விடுவேன். ஆனால் காலையில இருந்ததுமே சத்துமாவு கஞ்சி குடித்து விடுவேன். அதுவும் அம்மா வீட்டுல தயாரிச்சதுதான். அதுக்கு பிறகு 11 மணி அளவில் ஒரு இளநீர் குடித்து விடுவேன். தினமும் அதை கண்டிப்பாக குடித்து விடுவேன். அதன் பிறகு 1 மணி அளவில் மதிய சாப்பாடு சாப்பிடுவேன்.
அந்த உணவுல பெரும்பாலும் காய்கறி, கீரை, கூட்டு, பொரியல், தயிர் தான் இருக்கும். அதுக்கு பிறகு 4 மணி அளவில் வெஜிடபிள் சாலட் இல்லைன்னா ஃப்ரூட் சாலட் ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்வேன். இரவு உணவு 7 மணிக்குள்ள சாப்பிட்டு விடுவேன். அதுக்கப்புறம் வேற எதையுமே சாப்பிட மாட்டேன். எனக்கு நான்வெஜ் அவ்வளவா பிடிக்காது. எப்போதாவது சிக்கன் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன். பிரியாணி பிடிக்கும். என்னைக்காவது சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் அதை சாப்பிடுவேன். பிரியாணியை விட எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் என்றார். இதை தொடர்ந்து ஸ்கின் பராமரிப்பு குறித்த டிப்ஸ் கொடுத்த அவர், எனக்கு சினிமாக்கு வருவதற்கு முன் முகம் முழுக்க பருக்களாக இருக்கும். பல முயற்சி செய்தேன். ஆனால் அது போகவே இல்லை. அப்போதுதான் ஒரு மருத்துவர் உணவு சாப்பிடும் முறையையும் தூங்கும் நேரத்தையும் மாற்ற சொன்னார். அதுக்கு பிறகுதான் உணவு முறையை மாற்றினேன். அடுத்த சில மாதங்களிலேயே முகத்துல பருக்கள் வந்து குறைந்து விட்டது என்றார். அப்போது செய்தியாளர் அதை ஆண்களும் செய்யலாமாக என கேட்க, அதுக்கு என்ன, ஆண்கள் பெண்கள் என இது யார் வேணாலும் பண்ணலாம் என்று பதிலளித்திருக்கிறார். பின்பு கூந்தல் பராமரிப்பு குறித்து பேசிய அவர், கருவேப்பிலை, செம்பருத்தி, நெல்லிக்காய் இதையெல்லாம் தேங்காய் எண்ணெயில போட்டு கொதிக்க வைத்து எண்ணெய் தயாரித்து வைத்து விடுவார்கள். இந்த எண்ணெயை நான் வாரத்துக்கு 2 முறை தலைக்கு தேய்த்து குளிப்பேன். இதைத்தான் நான் தலைக்கு பயன்படுத்தி வருகின்றேன் என்று நடிகை rachita தனது அழகின் ரகசியம் குறித்து ரசிகர்களுக்கு சில டிப்ஸ்களையும் கூறியுள்ளார். இந்தியா சினிமா அப்டேட்ல rachitha mahalakshmi பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலட்சி. எமது புதிய கலையக திருத்த பணிகள் காரணமாக அலுவலகத்திலிருந்து இணைந்திருக்கின்றோம். தவறுகள் ஏற்படி மன்னிக்கவும்.